எடு ராஜி, போன எடு.
யோ, எடுத்து பேச வேண்டியதானே?
இது அந்த பொண்ணோட ஃபோனு மாஸ்டர்.
சரி, யார் கூப்பிடுறது?
எவனோ Kathir னு ஒருத்தன் ரொம்ப நேரமா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான் அவன்.
அவ லவ்வரா இருக்குங்க.
இல்ல மாஸ்டர், அவ கல்யாணம் ஆன பொண்ணு.
ஓ ஆமாம்ல, மறந்தே போயிட்டேன்.
யாராவது என்ன காப்பாத்துங்க, யாராவது என்ன காப்பாத்துங்க, கதவை திறங்க ப்ளீஸ், யாராவது கதவை திறங்க ப்ளீஸ். யாராவது இருக்கீங்களா? கேக்குதா? நான் பேசுறது கேக்குதா? என்ன காப்பாத்துங்க ப்ளீஸ், யாராவது கதவை திறங்க, கதவை திறங்க. நான் Kathir கிட்டையாவது இங்க என்ன நடக்குதுன்னு முன்னாடியே சொல்லிருக்கணும். இல்ல, அவன் பேச்ச கேட்காம நான் இங்க வந்திருக்கவே கூடாது. ஐயோ, பஸ் ஸ்டாண்டுக்கு வரும்போது கூட சொன்னா போகாத போகாதன்னு, நான் தான் கேட்கவே இல்லை.
பிக்கப் ராஜி.
யாராவது கதவை திறங்க ப்ளீஸ், யாராவது கதவை திறங்க, யாராவது என்ன காப்பாத்துங்க.
என்ன பிரச்சனை பண்ணிட்டே இருக்க? ஏன்டி கத்திட்டே இருக்க?
என்ன விடுங்க, நான் வீட்டுக்கு போகணும் சார். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்ன விட்டுருங்க சார்.
கொஞ்ச நேரம் முன்னாடி அவ்வளவு வீரப்பா பேசிட்டு இருந்த, இப்ப என்னமோ அழுதுகிட்டு இருக்க.
சார் தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க சார், நான் வீட்டுக்கு போகணும்.
என்னம்மா நீ ஆட வந்துட்டு ஆட மாட்டேங்கிற, ஊருக்கு போகணுங்கிற. எங்களை மதிச்சு பதிமூணு பேர் வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் உன்ன மாதிரியா பிரச்சனை பண்றாங்க.
சார், இந்த ஆடிஷன் இப்படிலாம் நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை சார்.
ஓ சரி, நீ நினைச்ச மாதிரி நாங்க ஆடிஷன் நடத்துறோம். நீ எங்களுக்காக மட்டும் ஆடுறியா? இந்த ரூம்ல நானும் இவரும் மட்டும்தான் இருக்கோம். ஆடுறியா?
நீ என்னமோ நினைச்சுக்கிட்டு வந்திருந்த, ஆனா அது இங்க நடக்கல. இல்ல இங்க என்ன நடக்குதோ அதை பண்ண வேண்டியதானே.
சார் தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, நான் உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன். ப்ளீஸ்
நீ கெஞ்சி கேட்டாலும் சரி, இல்ல கொஞ்சி கேட்டாலும் சரி, நாங்க உன்னை விடவே மாட்டோம்.
சார் என்ன சார் அவசரப்பட்டு வார்த்தையெல்லாம் விடுறீங்க? கொஞ்சம் கேட்டா விடுறதுக்கு வேணா கொஞ்சம் சான்ஸ் இருக்கு, புரியும்னு நினைக்கிறேன். ஓகேவா?
ப்ளீஸ் என்னை விட்டுருங்க, நான் போகணும், வீட்டுக்கு போகணும், என்னை எல்லாரும் தேடுவாங்க, ப்ளீஸ் விட்டுருங்க.
நான் சொல்ற இங்க பாரு, நீ என்ன அழுதாலும் உன்னை நான் விட போறதில்ல. உன்னை காப்பாத்துறதுக்கும் இங்க யாரும் வரவும் முடியாது. ஏன்னா ஃபுல் பில்டிங் எங்க கண்ட்ரோல் இல்லை சார்?
என்னை விட்டுருங்க, நான் போகணும், ப்ளீஸ் என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க, நான் போறேன், ப்ளீஸ் என்னை விட்டுருங்க.
Ah excuse me, டான்ஸ் காம்படிஷன் இங்கே தானே நடக்குது?
சொல்லுங்க. ஆமா சார்,
அதில் கலந்துக்கிறவங்களாம் எங்கே இருக்காங்க?
இங்கே தான் ரூம்ல தங்கியிருக்காங்க.
சரி, ராஜேஸ்வரின்றவங்க எந்த ரூமில் இருக்காங்க?
அந்த இன்ஃபர்மேஷன்லாம் கொடுக்க முடியாது சார்.
அப்போ வேற யார் கொடுப்பாங்க?
அதோ அவர் தான் ஆர்கனைசர், அவர்கிட்ட போய் கேளுங்க.
Okay, thanks. Hello hello, excuse me, hello hello, excuse me, ஒரு நிமிஷம்.
எஸ்,
நீங்கள் தான் இந்த டான்ஸ் ஷோவோட ஆர்கனைசரா?
ஆமா.
ஆ, இங்கே கலந்துக்கிறவங்கெல்லாம் எங்கே தங்கியிருக்காங்க?
அதை எதுக்கு நீ கேட்குற?
கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
டேய், நீ யாருன்னு முதல்ல சொல்லு.
இந்த காம்படிஷனில் கலந்துக்கிட்ட ராஜேஸ்வரியோட ஹஸ்பண்ட்,
ராஜேஸ்வரியா? எந்த ராஜேஸ்வரி?
குன்னுக்குடியிலிருந்து வந்த ராஜேஸ்வரி.
குன்னக்குடியா?
ஆ,
அது எங்க இருக்கு?
ராஜேஸ்வரிங்கிற பேர்ல இங்க யாருமே வரல.
ம் இல்லை, அவ இங்கே தான் வந்தா, எனக்கு நல்லா தெரியும்.
இல்ல, அப்படி யாருமே இங்க வரல. உங்க ஒய்ஃபு வேற எங்கேயாவது போயிருப்பா.
அவ இங்கே தான் வந்தா, எனக்கு நல்லா தெரியும். அவ வந்த பிறகு எனக்கு ஃபோன் பண்ணா. அவ இங்கே தான் எங்கேயோ இருக்கா. எனக்கு அவளை பார்க்கணும்.
ஆ? அப்படி யாரும் இங்க வந்து திடீர்னு யாரையும் பார்க்க முடியாது.
ஏன் ஏன் பார்க்க முடியாது?
ஏய் முடியாது, அவ்வளவுதான். காம்படிஷன் முடிஞ்சா அவளே வருவா, அப்ப பாத்துக்கோ.
ஓ, அப்போ அவ இங்கே தான் இருக்கா இல்ல? முதல்ல ராஜி இங்கே வரவே இல்லைன்னு சொன்னீங்க, இப்போ இங்கே தான் இருக்கான்னு சொல்றீங்க.
ஆமா, பெரிய சிஐடி இவர் கண்டுபிடிச்சிட்டாரு. காம்படிஷன் முடிகிற வரைக்கும் யாரும் யாரையும் பார்க்க முடியாது. போ போ, கிளம்பு போ.
முடியாது. என் ஒய்ஃபை நான் பார்க்கணும்னு சொல்றேன், பார்க்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு?
டேய் ஓவரா பேசாத, முதல்ல கிளம்பு. டேய் கிளம்புடா.
எனக்கு ராஜியை பார்க்கணும்.
டேய் முடியாது, கிளம்புடா.
ராஜிக்கு நான் பல தடவை ஃபோன் பண்ணிட்டேன், அவ ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறா. நீ பேசுற தோரணையும் சரியில்லை.
டேய் தேவையில்லாம இங்க பேசிட்டு இருக்காத, கிளம்பு முதல்ல, போடா.
ஏய்.